நவநாகரீகம் என்ற அடிப்படையில் ஃபேஷனுங்க, அது செஞ்சா என்ன அப்படிங்கிறாங்க. ஏற்படுகிற விபரீதம் என்ன? கடையநல்லூர் காற்றில் பறக்கிறது. இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பேசு பொருளாக இருப்பது கடையநல்லூர். அந்த பெண் அப்படியே அடுக்கிறா பாருங்க. ஏன் நான் மட்டும்தான் அப்படியா, எல்லாரும் அப்படிதானே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். எல்லா எல்லா ஊர்லையும் எல்லா இதுவும் நடக்கத்தான் செய்யுது. நல்லவர்கள் இருக்கிறார்கள், தீயவர்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா இவர்கள் நான் ஒரு காரியத்தை தீய காரியத்தை செய்கிறேன் என்பதினால் நீங்களும் அதை செய்ய வேண்டும் என்று அல்ல. அதானே, நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, தீய விஷயத்தை தவிர்த்துருங்க. அந்த பெண் ஒரு டோட்டலா அந்த வீடியோ ஒரு ஷார்ட்டாக தான் இருக்குது, பார்த்துருப்பீங்க. நான்லாம் இப்படி பண்றது உங்களுக்கு தப்பா தெரியுதா, இவங்கெல்லாம் இப்படிலாம் பண்றாங்களே, அப்படி அவங்கவுங்களாம் நரகத்துக்கு போங்க, நானும் போறேன் அப்படின்னு சொல்லுவோமா? இது தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை நாம சொல்வது. இதை நாம இங்கு சொல்லலாம், அல்லாஹ்விடத்தில் சொல்ல முடியுமா? அல்லாஹ்விடத்தில் சொல்லி நாம செய்ய இந்த காரணத்தை இந்த ரீசனை சொல்ல முடியுமா அங்க? அப்படின்னா இது போல விஷயங்கள் எல்லாம் நம் சகோதரிகளை, நம் மஹல்லா மக்களை, நம்முடைய பெண்களை காப்பாற்றுவது வாலிபர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. விழித்தெழுங்கள். மோனிகா.